அன்பான மக்களே, நம்மளோட குமரனும் அதுக்கப்புறமா நிவீனும் வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சூப்பராக வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருங்க. இங்கே பாருங்களேன், நம்ம குமரன் வந்து கமருதீன் இருக்கார் இல்லையா, அவர் நிவின் இவங்க எல்லாமே வந்துட்டு இப்போ பயங்கரமாக வந்து சீரியலில் இவங்க ரெண்டு பேர் தான் முக்கியமாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போகிற இடத்துல அங்கங்கே ஹெல்ப்புக்கு ஆள் தேவைப்படுது, அங்கே அது தேவைப்படுது இது தேவைப்படுதுன்னு இருக்கிறப்போ அவங்களோட நின்று அவங்க நடிக்கிறவங்க கூட நின்று சூப்பராக வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு அப்டேட் வந்து நம்ம குமரனும் சரி நம்ம நிவினும் சரி கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து விஷயமே. வெளியில், அதாவது வெளியில் தாண்டி இந்த மகாநதி ஃபேமிலி தாண்டி அவங்க அவுட்டோரில் போய் அவங்க ஷூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இதில் தான் இருக்குது. அதனால் வந்து நிறைய பேரை மீட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு வாரமாகவே வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து மகாநதிக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் வச்சு சூப்பராக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் தான் நின்று எல்லாரோடையுமே நம்ம விஜய் கூட வந்து நிறைய பேரோட ஃபோட்டோஸ் எடுத்திருந்தார். அதே மாதிரி இப்போ நம்ம நிவின், குமரன் இவங்க எல்லாருமே வந்து அழகாக ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. நிஜமாகவே இது உண்மையாகவே பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அழகாக வந்து அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவங்க நினை.